அனைவருக்கும் வணக்கம். நேரத்தை கருத்தில் கொண்டு நான் விடயத்துக்கு நேரடியாக வருகின்றேன். எங்களுடைய தந்தையாரினுடைய இறுதி யாத்திரையிலும் இன்று அவருடைய 31ஆம் நாள் நினைவு வணக்கத்துக்கும் வந்து பங்களிப்புகளை செய்து அவருக்கும் எங்களுக்கும் மதிப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். தந்தையாரினுடைய மாணவர்களாக, போராளிகளாக, ஊரவர்களாக, அறிஞர்களாக, நண்பர்களாக என்று பல வடிவங்களிலே வந்து கலந்து கொண்ட அனைவரும் அளப்பரிய உதவிகளை எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். தந்தையாருக்கு மதிப்பளித்திருந்தார்கள். அந்த வகையிலே நன்றியை தெரிவித்து உங்களுக்கு எப்பொழுதும் நான் நன்றியுடையவனாக இருப்ப என்பதோடு எங்களுடைய தந்தை யாரும் அவர்களை நின்றவர்களுக்கும் நாம் நன்றியுடையவர்களாக இருப்பது, அவர்கள் எடுத்துக்கொண்ட கொள்கை வழி நின்று அவர்கள் விட்டு சென்ற பாதை வழியே எங்களுடைய தேசத்தையும் மொழியையும் காத்து எங்களுடைய இனத்தினுடைய இருப்புக்கு நாங்கள் எந்த வகையிலே நாங்கள் எங்களை லாலான பணியை செய்து கொண்டு அந்த தேசத்தை கட்டியெழுப்புகின்றோமோ, எங்களுடைய சமூகத்தை வளர்த்து விடுகின்றோமோ, அதுதான் தந்தையாருக்கும் தந்தையார் வழி நின்ற நேசித்த அனைவருக்கும் நாம் செய்கின்ற நன்றியாக இருக்கும் என உங்களிடம் கேட்டு மீண்டும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை மதிப்பளித்து கௌரவப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்து நன்றி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இரன்.